நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா நாசரேத் பக்கத்தில் இருக்கிற வகுத்தாங்குப்பத்தில் தான் இருக்கோம். வகுத்தான்குப்பம் தூய மத்தேயு ஆலயம் முன்னாடி தான் நின்று உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். எதுக்கு இங்கே வந்து நான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்னா, இப்போ நம்ம தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் தேர்தல் நடக்க எல்லாத்துக்கும் தெரியும். வகுத்தாங்குப்பம் பாஸ்டேட்டில் மொத்தம் ரெண்டு டிசி. இந்த வகுத்தாங்குப்பம் பாஸ்டேட்டில் ரெண்டு டிசி. இந்த ரெண்டு டிசி எப்படி தெரியுமா தேர்ந்தெடுத்திருக்காங்க? சீட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்க. இங்கே யாருக்கெல்லாம் டிசி நிற்க விருப்பம்னு கேட்டு அதில் ரெண்டு பேரை சீட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்க. நாலு பேர் விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. யாரெல்லாம்னா சகோதரர் அன்பு அவர்கள், சகோதரர் தனபால் அவர்கள், சகோதரர் ஜான்சன் அவர்கள், சகோதரர் எபனேசர் அவர்கள். இந்த நாலு பேரும் விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நாலு பேர் பேரையும் சீட்டு போட்டு எடுத்து அதில் ரெண்டு பேர் டிசி, அதில் சீட்டில் வராத ரெண்டு பேரும் ட்ரெஷரர், செக்ரட்டரி. எப்படி இந்த வகுத்தாங்குப்பம் சபையை நம்ம கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். ஒரு தேர்தல் இல்லாமல் ஒரு சுமூகமாக சீட்டு போட்டு டிசியையும் செக்ரட்டரி ட்ரெஷரரையும் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்த வகுத்தாங்குப்பம் சபை மக்களுக்கும் இந்த வகுத்தாங்குப்பம் சேகர தலைவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இதே மாதிரி எல்லா சபையிலையும் செய்தால் ரொம்ப நல்லா இருக்கும். வகுத்தாங்குப்பம் அனைத்து சேகரத்திற்கும் ஒரு முன்மாதிரியாக இருக்குது. நம்ம தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல தேர்தலுடைய டிசி வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் டேட்டே இப்போ முடிஞ்சிட்டு, இனி அடுத்த முறை, அதாவது இன்னும் மூணு வருடம் கழித்து வரும் தேர்தலில் வகுத்தாங்குப்பம் சபை மாதிரி எல்லா சபையும் இதே ஃபாலோ பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். தூய மத்தேயு ஆலயம் வகுத்தான்குப்பம். இந்த தேர்தலிலே நாசரேத்து சுற்றி நிறைய பாஸ்டேட் வந்து சமாதானமாக முடிந்திருக்கு. வருங்காலங்களில் எல்லா ஆலயங்களிலும் சமாதானமாக முடியணும். இந்த தேர்தலுக்காக எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கங்க. Okay, bye.